அதுக்கு அடுத்து அதுக்கு கீழே இருக்கிறது ரெண்டு ஃபார்ம் இருக்குது, ரெண்டு காலம் இருக்குது பார்த்தீங்களா?
அதுக்கடுத்து ஓகே. ம். ஆமாம்.
கொஞ்சம் கவனமாக பாருங்கள் தோழர்களே, நண்பர்களே. இதுதான் முக்கியமான விஷயம். இதில் தான் நிறைய பேர் எங்ககிட்ட இந்த 4ஆம் தேதியிலேருந்து எப்போ கொடுக்க ஆரம்பித்தோமோ அப்பையிலேருந்து நிறைய பேர் கேட்குற விஷயம் இதுதான்.
ம். ம்.
இதில் நாம் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும், ஏன்னா இது தூர்தர்ஷன் எல்லா இடத்துக்கும் போவோம், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள பற்றி நான் பேசலை.
ம். ம். ம்.
புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் 2002 ரோல்.
ம்.
ஏன்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு பேசும்போது சொன்னேன், 2002, 2003, 2004 across India special intensive revision நடந்திருக்கு.
ஆமாம். ம்.
பாண்டிச்சேரியில் நடந்தது 2002.
2ல். ம்.
யாருடைய பெயர் 2002 ரோலில் இருக்கோ அவங்க இந்த பக்கத்தில் ஏதோ இருக்கு பாருங்க, ஃபஸ்ட்டு, அதாவது முந்தைய தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர் விவரம்னு இருக்கு இல்லைங்களா, லெஃப்ட் சைடில் இருக்கு, அந்த டீட்டெயிலை ஃபில்லப் பண்ணணும்.
ம். ம். சார் அது ஹை. ம். ஆமாம், ஆமாம். ம்.
அதில் 2002 ரோலில் இருக்கிற டீட்டெயில்ஸை கொடுக்கணும். இப்போ உதாரணத்தை சொல்லி உங்களுக்கு சொன்னால் புரியும்னு நினைக்கிறேன்.
சரி. ம்.
இப்போ நான் பாண்டிச்சேரி, நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே பாண்டிச்சேரி தான்.
ம்.
நேற்று எங்களுடைய தலைமை தேர்தல் அதிகாரி கூட காரைக்காலில் ஒரு பேர் இருக்கிறதா சொன்னாங்க, சந்தோஷமாக இருந்தது.
ம். சொன்னாங்க.
இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வில்லியனூர்.
ம்.
இப்போ இதில் நான் என்ன பண்ணுவேன், வாக்காளர் பெயர் என்னுடைய பெயர், என்னுடைய எபிக் நம்பர், உறவினர் பெயரில் எங்கள் அப்பா பேர் இருக்குது அதில், அது என்னுடைய உறவு முறை என்ன, தந்தை, மாவட்டம் புதுச்சேரி, மாநிலம் புதுச்சேரி, சட்டமன்ற தொகுதி பெயர் வில்லியனூர், அந்த சட்டமன்ற தொகுதிக்கான எண், அது என்ன நம்பர் இருக்கோ அது.
ம். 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 ம்.
இப்போ உதாரணமாக கதிர்காமம்னா நம்பர் 7, இந்திரா நகர்னா நம்பர் 8, அந்த மாதிரி அந்த டைமில் வில்லியனூருக்கு ஒரு நம்பர் இருந்திருக்கு, அந்த நம்பர், எந்த பார்ட்டில் இருந்தேன் அப்படின்ற நம்பர், இந்த வரிசை எண், இது உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்கும்ன்றது தான் கேள்வி.
ம். ஆமாம். ம். ம்.
இதுதான் நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆமாம்.